ஓம் பாலாயை நமஹ. ஓம் தர்மவர்த்தின்யை நமஹ. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமஹ. ஓம் அஷ்டலட்சுமி அம்பிகாயை நமஹ. ஓம் மகாகாளியை நமஹ. ஓம் மகாமார்கியை நமஹ. சரணாரவிந்தயோகோ, சரணாரவிந்தயோகோ சகல அனுகிரக சித்தி நமஹ. ஓம் நித்யபுஷ்பாயை நமஹ. ஓம் தீப்தாயை நமஹ. ஓம் வசுதாயை நமஹ. ஓம் வசுதாரிண்யை நமஹ. ஓம் கமலாயை நமஹ. ஓம் அனுகிரகதாயை நமஹ. ஓம் அனகாயை நமஹ. ஓம் ஹரிவல்லபாயை நமஹ. ஓம் அசோகாயை நமஹ. ஓம் துர்காயை நமஹ. ஓம் அமிர்தாயை நமஹ. ஓம் நாராயண்யை நமஹ. அதை இடது கையில் எடுத்துங்க. ஆள்காட்டி விரல் நீங்கலாக ஏனைய விரல்களினாலே, ஆள்காட்டி விரல் நீங்கலாக ஏனைய விரல்களினாலே 108 அர்ச்சனை சொல்ல சொல்ல அவளுடைய பாதத்தில் அர்ச்சனை பண்ணணும். எல்லாரும் குங்குமத்தை இடது கையில் எடுத்து வச்சுங்க. ஆள்காட்டி விரல் நீங்கலாக ஏனைய விரல்களினாலே எடுத்து அர்ச்சனை பண்ணணும். ஆரம்பிங்க. ஓம் சிவாய நமஹ. ஓம் சிவசக்தியை நமஹ. ஓம் இச்சாசக்தியை நமஹ. சொல்லிட்டே அர்ச்சனை பண்ணணும். ஓம் கிரியாசக்தியை நமஹ. ஓம் ஜோதிலட்சுமி நமஹ. ஓம் தீபலட்சுமி நமஹ. ஓம் மகாலட்சுமி நமஹ. ஓம் தனலட்சுமி நமஹ. ஓம் தானியலட்சுமி நமஹ. ஓம் தைரியலட்சுமி நமஹ. ஓம் வீரலட்சுமி நமஹ. ஓம் விஜயலட்சுமி நமஹ. ஓம் வித்யாலட்சுமி நமஹ. ஓம் ஜெயலட்சுமி நமஹ. ஓம் வரலட்சுமி நமஹ. ஓம் கஜலட்சுமி நமஹ. எல்லா நன்மைகளையும் தருவாயாக. அந்த விளக்கு பக்கத்தில் அந்த பூவை வைங்க.
இப்போ அதே போல கைமத்திரம் கூப்பி எல்லாரும் சொல்லுங்க. விளக்கே திருவிளக்கே, வேந்தன் உடன்பிறப்பே, ஜோதி மணி விளக்கே, சீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே, அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே, காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடிவிளங்க. மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவைக் கண்டு மகிழ்ந்தேன் நான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா. சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா. பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா. பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா. புகழ் உடம்பை தாருமம்மா. பக்கத்தில் நில்லுமம்மா. அல்லும் பகலும் என் அருகில் நில்லம்மா. வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா. தாயே உந்தன் தாளடியில் சரணடைந்தேன். ஓம் பவானியை நமஹ. ஓம் பக்தி பிரியாயை நமஹ. ஓம் சாம்பவ்யை நமஹ. பேதநாசின்யை நமஹ. ஓம் சுகப்பிரதாயை நமஹ. ஓம் சர்வேஸ்வர்யை நமஹ. ஓம் சர்வமந்திர சுரூபிணியே நமஹ. ஓம் எனும் பொருளாய் உள்ளாய் போற்றி. இருள் கெடுத்து இன்பம் தருவாய் போற்றி. மங்கள நாயகி மாமணியே போற்றி. வளமை நல்கும் வல்லியே போற்றி. அறம் வளர் நாயகி அம்மையே போற்றி. மின்னொளி புறம்பாம் நின்றாய் போற்றி.